ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 146வது சங்கீதம் 2வது வசனத்தை நாம் தியானிக்கலாம். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் தேவனை துதிப்பேன் என்று சொல்லி. இன்று அதிகாலையில் எழுந்திருக்க நமக்கு அந்த சுவாசத்தை கொடுத்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தாவே. அவர் ஒருவரே நம்மை உண்டாக்கினவர், அவர் ஒருவரே நமக்கு நியாய தீர்ப்பு செய்கிறவருமாய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, நாம் அவரை துதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் எழுந்திருக்க அவர் கொடுத்த கிருபைகளை எண்ணி நாம் சுவாச காற்றை அதை இயங்குவதற்கு செய்கிறவர் அவரே என்று சொல்லி ஒரு பயபக்தியுடன் நாம் அவரை துதிக்க வேண்டும். புழுதி அவரை துதிக்க முடியாது, செத்த பிணம் வாயை திறந்து அவரை துதிக்க முடியாது. உயிரோடு இருக்கிற நாமே கர்த்தரை துதிக்க முடியும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சங்கீதங்களின் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், அவரை அதிகாலையிலே எல்லா மிருகங்களும் பறவைகளும் அவரை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்லி, அவைகளே அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது ஆறறிவு படைத்த அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிக்க வேண்டும். இந்த சுவாச காற்றை அவர் நமக்கு ஊதி இருக்கிறபடினாலே, இந்த இருதயத்தை ஃபங்க்ஷன் பண்ண அவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறபடினாலே அவரை நாம் துதிக்க வேண்டும். தேவ ஜனமே, நாம் இந்த உலகத்திலே இருக்கிற வரைக்கும் நாம் அவரை புகழுகிறவர்களாய் இருக்க வேண்டும். முறுமுறுப்பை எடுத்து போட்டு இதோ கரங்களை உயர்த்தி உங்கள் வீட்டிலே ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பியுங்கள். உங்கள் கூடாரங்களிலே துதிக்க ஆரம்பியுங்கள். தேவன் நன்மையானதை உங்களுக்கு செய்வார். உங்களை யாரும் கைவிடாதபடிக்கு அவர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் சரீர அவயங்களில் ஒன்று கூட பழுதாகாதபடிக்கு அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். அவரே நம்மை சிருஷ்டித்தவர், அவரே நம்முடைய இரட்சகராய் இருக்கிறார். எனவே அவர் துதிக்கிறதற்கும் அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கும் அவர் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அந்த துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர் அவர் ஒருவரே, நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. எனவே அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த ஜீவன் உடம்பிலே இருக்கிற வரைக்கும், இந்த சரீரத்தின் கடைசி நிமிடங்கள் முடிகிற வரைக்கும், உங்கள் மூச்சு கடைசி நிற்கிற வரைக்கும் அவரை துதியுங்கள். அவரையே நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். துதிக்க துதிக்க எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா எரிகோக்களும் இடிந்து விழும். தேவ ஜனமே, துதிக்க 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 இதோ தேவனுடைய நாமத்தை நீங்கள் உயர்த்த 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 உங்கள் கூடாரங்களில் ரட்சிப்பு வந்தடையும், ரட்சிப்பு உண்டாகும், ரட்சிப்பின் மகிமை காணப்படும். எனவே தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அவரை மாத்திரம் துதியுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அதிகாலை நேரத்திலே உம்மை ஸ்தோத்தரிக்கவும் உம்மை துதிப்பதற்கும் நீர் எங்களை தெரிந்து கொண்டீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் உம்மை கீர்த்தனம் பண்ண, உம்மை புகழ்ந்து பாட, உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபைகளை ஊற்றும். எங்கள் வாய் மூடாதபடிக்கு வாயை திறந்து உம்மை துதிக்க, எங்கள் இருதயத்திலிருந்து அப்பா உம்மை துதிக்க, எங்கள் சிந்தனையிலிருந்து உம்மை நாங்கள் துதிக்க எங்களுக்கு கிருபைகளை கொடும் ராஜா. எங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒரு இனிய நாளாக எங்களுக்கு அமையட்டும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.